அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு சண்டே, இன்னைக்கு மார்க்கெட் கிடையாது. அதனால நாளைக்கு நம்ம எப்படி ஒர்க் பண்ண போகிறோம் அப்படின்றது தான் இன்னைக்கு வீடியோ போடுறோம். நேற்று அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, பாகிஸ்தானும் இந்தியாவும் சண்டை போட்டுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று போர் நிறுத்தம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தகவல் வந்தது. அதனால வந்துட்டு வெள்ளிக்கிழமை நைட்டு பார்த்தீங்கன்னாக்கா சிங்கப்பூர் நிஃப்டி அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசாக இறங்குன மாதிரி தெரியல. அது இல்லாமல் நேற்று சாட்டர்டே பார்த்தீங்கன்னாக்கா ஈவினிங் வந்து போர் நிறுத்தம் அப்படின்ற ஒரு பாசிட்டிவான நியூஸும் சொல்லியிருக்காங்க. அதனால வந்து நாளைக்கு நிஃப்டி வந்து கேப் அப் ஆகிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது அப்படின்றதான் என்னுடைய கருத்து. ஓப்பனிங் ஆகுமா அப்படின்றது 100% எனக்கு தெரிஞ்சு ஆகும். பட் அப்படியே இல்லைனாலும் ஈவினிங் க்ளோஸ் ஆகிறதுக்குள்ள கம்பல்சரி நாளைக்கு நிஃப்டி பாசிட்டிவாக முடியறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா டாக்டர் ரெட்டி வந்து ரிசல்ட் விட்டுருக்காங்க. அவங்க ரெவன்யூ பார்த்தீங்கன்னாக்கா 8,506 கோடி. லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணும்போது 20% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நாளைக்கு பேங்க் நிஃப்டி எனக்கு தெரிஞ்சு ஒரு 500 பாயிண்டாவது ஏறும் அப்படின்றதான். அதே மாதிரி நிஃப்டி ஒரு மினிமம் ஒரு 200 பாயிண்டாவது ஏறும் அப்படின்றத என்னுடைய ப்ரிடிக்ஷனு. அதே மாதிரி நாளைக்கு ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா Tata Steel, SRF, Jyothy Labs, Ather Energy, Raymond, Happiest Mind Technology இவங்க எல்லாமே நாளைக்கு வந்து முக்கியமான கம்பெனிங்க. ஸ்டீலு, கெமிக்கலு, அதுக்கப்புறம் ஆட்டோ செக்டரு, இந்த மாதிரி நாளைக்கு நிறைய கம்பெனி, முக்கியமான கம்பெனிங்க வந்து ரிசல்ட்டு வெளியிடுறாங்க. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ரெகுலராக பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஒரு சில ஸ்டாக்ஸ் எல்லாம் இருக்குது. அது எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தங்கமயிலில் ரெகுலராக ட்ரேடிங் பண்ணிகிட்டு இருப்போம். நமக்கு எப்போ என்ட்ரு ஆகணும்னு தோணுதோ அப்போ என்ட்ரு ஆகும். எக்ஸிட் ஆகணும் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம எக்ஸிட் ஆகிடுவோம். அது நம்ம தனிப்பட்ட முறையில் ஒரு கால்குலேஷன் வச்சு நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எஸ்பிஐ லைஃப் இன்சூரன்ஸு இது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப நாளாக வந்து அப் ட்ரெண்ட்லேயே தான் போயிட்டுருக்குது. எஸ்பிஐ லைஃப் இன்சூரன்ஸ் எப்போவுமே லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனி எல்லாமே வந்து க்ரோத் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குதே தவிர நெகட்டிவாக போகிறதுக்கோ இல்லை லாஸ் ஆகிறதுக்கோ வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. இந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம எஸ்பிஐ லைஃப்பை வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது வந்து பெட்ரு அப்படின்றத நான் நினைக்கிறேன்.
உங்களுக்கு யாருக்காவது தோணுச்சு அப்படின்னா உங்களுடைய ஃபினான்ஷியல் அட்வைசரை கேட்டுட்டு நீங்கள் வந்து எஸ்பிஐ லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனியை பை பண்ணலாமா என்னன்னு பார்த்துட்டு உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் பண்ணுங்கள். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம என்னதான் போர் முடிஞ்சாலும் வந்து ரெகுலராகவே நம்ம டிஃபென்ஸ் செக்டரில் எப்போவுமே ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதனால் வந்துட்டு நம்ம நாளைக்கு டிஃபென்ஸ் செக்டரில் வந்து ஒரு சில கம்பெனி நம்ம ஆல்ரெடி வாங்கி வச்சுருக்கோம். அது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 5% 6% லாஸில் தான் இருக்குது. அது நாளைக்கு நம்மளுக்கு ரெக்கவரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் மார்க்கெட் ரெக்கவரி ஆகி பாசிட்டிவாக ட்ரேட் ஆனாலும் டிஃபென்ஸ் செக்டர் வந்து நாளைக்கு பாசிட்டிவாக இருக்குமான்றது என்னுடைய ப்ரொடிக்ஷன் பிரகாரம் டவுட்டு தான். ஏன்னா எப்போவுமே வந்து போர் முடிஞ்சிருச்சு அப்படின்னா டிஃபென்ஸ் செக்டருக்கு வேலை இல்லை அப்படின்ற மாதிரி மார்க்கெட் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லை அடிச்சுட்டு மார்க்கெட்டு எல்லாமே பாசிட்டிவாக போகுது அப்படின்னும் போது இதுவும் ரெக்கவரி ஆகிறதுக்கோ இல்லை 1% 2% வந்து பாசிட்டிவாக முடிகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகுனா தான் என்ன சுச்சுவேஷனுன்றது நாளைக்கு காலையில் சிங்கப்பூர் நிஃப்டி ஓப்பன் ஆனதுக்கு அப்புறமே நமக்கு ஓரளவுக்கு தெரிய வந்துடும் ரிசல்ட் என்னன்ற மாதிரி. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா இப்போவுமே வந்து எல்லையில் வந்து போர் பதட்டமாக தான் இருக்குது. முடிஞ்சிருச்சு அப்படின்னாலுமே வந்து பாகிஸ்தான்லேருந்து ஒரு சில அசம்பாவிதங்கள் நம்ம இந்தியா மேலே பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதனால வந்துட்டு இந்த பதட்டம் முடிஞ்சிருச்சு. பட் இருந்தாலும் இன்னும் ஒரு மாதத்துக்கு வந்து இந்த சின்ன சின்ன பேச்சுவார்த்தைகள், சின்ன சின்ன நெருடல்கள் இன்னும் ஒரு மாதத்துக்கு வந்து கண்டினியூஸாக இருக்க தான் செய்யும். அது ஒன்றும் பண்ண முடியாது. என்னதான் நம்ம உடம்புக்கு முடியலன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போய் சரியாயிடுச்சுன்னு சொல்லி வீட்டுக்கு வந்தாலும் ஒரு வாரத்துக்கு நம்ம ரெஸ்ட் எடுக்க தான் செய்வோம். அது போல தான் போர் முடிஞ்சிருச்சுன்னா நேற்று ரெண்டு பேரும் சரி சண்டை போட்டுக்க வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாலும் அந்த பதட்டம் வந்து தணியறதுக்கு எப்படியும் ஒரு மாதத்துக்கு மேலேயே ஆகும். அதனால வந்துட்டு நம்ம வந்து நாளைக்கு திரும்பவும் டிஃபென்ஸ் செக்டர்லேயே கொஞ்சம் முதலீடு பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கோம். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆட்டோமொபைல் செக்டர் எல்லாமே ஓரளவுக்கு குறைஞ்சுதான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 40%லேருந்து 50% வரைக்கும் ஆட்டோமொபைல் செக்டர் எல்லாமே குறைஞ்சுதான் இருக்குது. அதனால் நம்ம அதில் ஃபோக்கஸ் பண்ணுறது பெட்டராக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒரு லிஸ்ட்டு வச்சுருக்கேன். அந்த லிஸ்ட்டில் எல்லாமே நல்ல கம்பெனிங்க, நல்ல மேனேஜ்மெண்ட்டு. அதில் எல்லாமே குறைஞ்சபட்சம் ஒரு 30லேருந்து 40% வரைக்கும் எல்லாமே குறைஞ்சுதான் இருக்குது.
அதனால் வந்து அந்த மாதிரி ஒரு 30லேருந்து 40% குறைஞ்ச நல்ல மேனேஜ்மெண்ட் இருக்கிற கம்பெனியில் வந்து நம்ம எப்பவுமே என்ட்ரு ஆகிறது நமக்கு ஒரு பக்கம் சேஃப்டி. ஃபஸ்ட்டு சேஃப்டி அதுதான். எப்போ ஒரு கம்பெனி நல்ல மேனேஜ்மெண்ட்டாக இருக்கணும், ரெண்டாவது அந்த கம்பெனி ஏதோ இந்த மாதிரி ஒரு அசாதாரணமான சூழ்நிலையில வந்து ஒரு 30லேருந்து 40% குறைஞ்சிருக்குது, லைஃப் டைம் ஹைலிருந்து ஒரு 40% குறைஞ்சிருக்குது அப்படின்னும் போது நம்ம அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு நம்ம என்ட்ராகிறது பெட்ரு. ஆனால் அந்த மாதிரி என்ட்ராகும் போதும் நம்ம கையில் இருக்கிற மொத்த பணத்தையும் ஒரே கம்பெனியில் போடாமல் அப்போவுமே கொஞ்சமாக வாங்கணும், வேறு வேறு செக்டாரில் வாங்கணும். இந்த மாதிரி நம்ம பிரித்து வாங்கணும் அப்படின்னாக்கா கொஞ்சம் கையிலையும் காசு வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு சப்போஸ் அதுலேருந்து இன்னும் ஒரு 20% 30% இறங்குறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னா, நிறைய கம்பெனி பார்த்தீங்கன்னா ஒரு சில கம்பெனியெல்லாம் வந்து 70% 80% எல்லாம் குறைஞ்சிருக்குது. அந்த மாதிரி நேரத்தில் நம்ம ஒரு 40% குறைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு கம்பெனியில் என்ட்ரு ஆகிறோம் அப்படின்னும் போது அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்க இறங்க அக்குமுலேட் பண்ணுறோம் அப்படின்னும் போது நம்ம ஓரளவுக்கு பிரச்சனைகளிலிருந்து தப்பிச்சுக்கலாம். இதுதான் நம்ம பண்ண முடியுமே தவிர எந்த கம்பெனி ஏறும் இறங்குன்றது அந்த கம்பெனி ஓனர் கூட தெரியாது. இது வந்து நம்மளுடைய கணிப்புல தான், நம்மளுடைய நாலேஜில் தான் நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து கற்றுக்குறோம், அவ்வளோதான். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வேற ஃபினான்ஸ் செக்டரில் கொஞ்சம் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். ஃபினான்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா எஸ்பிஐயில் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னாக்கா யாரும் அந்தளவு பெருசாக பர்ச்சேஸ் பண்ண மாதிரி தெரியல. எனக்கு தெரிஞ்சு எஸ்பிஐ வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் கீழே இறங்காது. ஏன்னா நம்ம கொரோனாக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 5 மடங்கு கிட்ட வந்து எஸ்பிஐ ஏறிச்சு. 150 ரூபாய்க்கு இருந்த எஸ்பிஐ இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 800 ரூபாய் கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால வந்து எஸ்பிஐ வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் அக்குமுலேட் பண்ணணுமே தவிர மொத்தமாக வாங்கக்கூடாது. SBI life insurance, SBI bank, அதுக்கப்புறம் ஆட்டோ செக்டரு, டிஃபென்ஸ் செக்டரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஃபார்மாவில் பார்த்தீங்கன்னா doctor Reddy, Apollo hospital, Sun Pharma, Lupin, இந்த மாதிரி ஒரு சில கம்பெனியெல்லாம் நம்ம ரெகுலராக ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே வரோம். இதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபர்தராக என்ன பண்ணுறது என்பது நாளைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நாளைக்கு ஈவினிங் நம்ம என்னன்றது பேசுவோம். உங்களுக்கு யாராவது ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்டில் கமெண்ட் பண்ணலாம். நன்றி.